வணக்கம். பகுஜன் திராவிட கட்சியின் தேசிய தலைவர் சர்தார் jeevansingh அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் ஆசிரியர் சண்முக சுந்தரம் ஆகிய நான் தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் வைரம் சின்னத்தில் போட்டியிடுகிறேன். ஒரு வேட்பாளராக நான் மக்களிடம் சொல்ல விரும்பும் சில வாக்குறுதிகளை இங்கு நான் உங்களோடு பகிர விரும்புகிறேன். மற்றும் நமது சமூக அரசியல் பொருளாதார சூழ்நிலை எப்படி உள்ளது, நீங்கள் ஏன் எனக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற அவசியத்தையும் நான் இங்கு வலியுறுத்த விரும்புகிறேன். சுதந்திரம் பெற்று கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக நாம் காங்கிரஸ் மற்றும் பிஜேபி கட்சிகளுக்கு மாறி மாறி வாக்களித்துள்ளோம். ஆனால் எந்த தலைமுறையிலும் நமது சமூக பொருளாதார அரசியல் விடுதலையில் நமக்கு எந்த ஒரு மாற்றமும் நிகழ்ந்ததாக வரலாறு இல்லை. அதாவது மக்களுக்கு கிடைக்க வேண்டிய முழு அரசியல் அதிகாரத்தின் பலன்களும் இன்னும் வந்து கிடைக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. பல்வேறு இளைஞர்கள் படித்து வேலை இல்லாமல் அலைகின்றனர் இந்த நாட்டில். பல்வேறு தொழிலாளர்கள் இன்னும் வந்து சரியான உழைப்புக்கான ஊதியம் கிடைக்காமல் இருக்கிறார்கள். பல்வேறு நலத்திட்டங்கள் சட்டங்கள் இருந்தும் முழுமையான ஒரு அரசியல் சமூக பொருளாதார பலன்கள் இன்னும் அடையாமல் இருப்பதற்கு காரணம் இந்த இரண்டு கட்சிகளும், சனாதன சக்திகளால் நடத்தப்படும் இந்த இரண்டு கட்சிகளும் தான் காரணம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் இந்த இரண்டு தேசிய கட்சிகளுக்கு மாற்றாக பகுஜன் திராவிட கட்சி இந்தியா முழுவதும் தனது வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளது. அந்த அடிப்படையில் தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் நான் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளேன். ஆசிரியர் சண்முகசுந்தரம் ஆகிய நான் வைரம் சின்னத்தில் போட்டியிடுகிறேன். பெரும்பான்மையான மக்கள் சமத்துவத்தை விரும்பும் மக்கள், பாகுபாடற்ற சமுதாயத்தை விரும்பும் மக்கள் எனக்கு பெருவாரியான வாக்குகளை அளித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தேர்தல் வாக்குறுதிகளாக பல்வேறு விஷயங்கள் வந்து விவாதிக்கப்பட்டு நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். அந்த வகையில் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து அரசு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு படைப்பாற்றல் திறன் மேம்பாட்டு மையம் அமைத்து தரப்படும். மேலும் சர்வதேச தரத்தில் குழந்தைகள் நல மருத்துவமனை தூத்துக்குடியில் அமைய முழு முயற்சிகள் எடுக்கப்படும். மேலும் விவசாயிகளுக்கு இடைத்தரகர்களின் சுரண்டல் இல்லாமல் சரியான விலையில் அவர்கள் பொருளை விற்க சந்தை முறை அறிமுகப்படுத்தலாம் என்ற திட்டமும் வந்து நாங்கள் வைத்துள்ளோம். மேலும் கல்லூரி படிப்பை முடித்து ஒவ்வொரு வருடமும் வெளியே வரும் மாணவர்களுக்கு போட்டித் தேர்வு படிப்பிற்கான பாட புத்தகங்களின் தொகுப்பு இலவசமாக தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்தே வழங்கப்படும். மேலும் சமத்துவத்தை வலியுறுத்தி அனைத்து தாலுகாக்களிலும் சமத்துவ கருத்தரங்கு கூடம் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்தே கண்டிப்பாக ஏற்படுத்தி தரப்படும். இத்தகைய கூறுகள் வாய்ப்புகள் அனைத்தும் இருந்தும் இது போன்ற விஷயங்கள் வந்து எந்த தொகுதியிலும் இந்தியாவில் நடக்காமல் தான் இருக்கிறது. பெருவாரியான வாக்கை எனக்கு அளித்து வெற்றி பெற செய்யும் பட்சத்தில் நான் கூறிய விஷயங்களை மட்டுமல்ல பல்வேறு விஷயங்கள் இந்த தொகுதிக்காக செய்து தரப்படும் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.